الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك، فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم، وإن كثيرا من الناس لفاسقون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மனிதனுடைய வாழ்க்கையை மனிதன் சீர்படுத்திக் கொள்வதற்காகவும் அவனை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சக இறைவன் அவனுடைய பொருத்தத்தை அடிப்படையாக கொண்டு மனிதனுடைய இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷரீஅத் சட்டங்களை இந்த மண்ணிலே அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். இது குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே நான் ஓதிய அந்த வசனத்தில் கூறுகின்றான், நபியை பார்த்து சொல்கின்றான், நபியே, வானிஹ்கும் பைனஹும் பிமா அன்ஸலல்லாஹு, அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு நீர் அவர்களுக்கு இடையிலே தீர்ப்பளிப்பீராக.
தத்தபி' அஹ்வாஅஹும், மனோ இச்சையின் அடிப்படையில் நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். வஹ்தர்ஹும் அன் யஃப்தினூக அன் பஅதி மா அன்ஸலல்லாஹு இலைக், உமக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தவற்றில் எதிலிருந்தும் அவர்கள் உம்மை திருப்பி விடாதபடியும் நீர் அவர்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எச்சரிக்கவும் செய்கின்றான். ஃபைன் தவல்லவ், ஒருவேளை அவர்கள் உங்களுடைய தீர்ப்பை அவர்கள் புறக்கணித்தால், அன்னமா யுரீதுல்லாஹு அன் யுஸீபஹும் பிபஅதி துனூபிஹிம், அவர்களுடைய சில பெரிய கொடிய பாவங்களுக்கு காரணமாக அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ் அவர்களை பிடித்து விடுவான் என்பதை நீர் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே கூறுகின்றான். ஷரீஅத் சட்டம் எவ்வளவு முக்கியமானது இந்த மனித குலத்திற்கு என்பதை குறிக்கக்கூடிய வசனம் தான் இந்த வசனம். அல்லாஹ்வுடைய அந்த சட்டங்களுக்கு மாற்றமாக மனோ இச்சையின் அடிப்படையில் சொல்லுகின்ற பொழுது அவனுடைய கோபம் இந்த மக்கள் மீது இறங்கும் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஷரீஅத் சட்டத்தை பொறுத்தவரையிலே வெறுமனே அது குற்றங்களுக்கு கொடூரமான தண்டனைகளை வழங்கக்கூடியது என்று மட்டும் பல இடங்களிலே பொய் பிரச்சாரங்களை எல்லாம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஷரியத்து சட்டம் என்பது மனிதகுல வாழ்க்கைக்கு மிகவும் மிகவும் நன்மைக்கு உரியது. மனித சமுதாயத்தில் குலத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் குற்றங்களையும் களையக்கூடிய ஒரு மாபெரும் ஆயுதம். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே நீதத்தை நிலை நிறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமும் கூட அந்த ஷரியத் சட்டங்கள். இந்த ஷரியத் சட்டத்திலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற பாகுபாடு கிடையாது. பணக்காரன் ஏழை, பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம் கிடையாது. செல்வாக்கு உடையவனுக்கு ஒரு சட்டம், செல்வாக்கு இல்லாத ஏழைக்கு ஒரு சட்டம் என்று கிடையாது. நெருங்கிய உறவினருக்கு ஒரு சட்டம் என்றும் உறவினர் அல்லாதவருக்கு ஒரு சட்டம் என்றும் கிடையாது. உயர்குலத்து பெண்மணி தவறு செய்திருந்தாலும் அவளுக்கும் தண்டனை உண்டு என்று மார்க்கம் சொல்லுகிறது. என் மகள், நான் ஒரு நபியாக இருந்தும் என் மகள் ஃபாத்திமா தவறிழைத்தாலும் தண்டிப்பேன் என்று சொன்ன உத்தம நபி பெருமானார், நீதத்திற்கு உரித்தானவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மலேசிய திருநாட்டிலே இஸ்லாமிய ஷரியத்து சட்டங்கள் சுல்தானேட்டு காலத்திலிருந்து, மலாக்கா சுல்தானேட்டு காலத்திலிருந்தே தொடங்கிவிட்டது.
இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்திற்கு அடுத்தது பின்பு ஆங்காங்கே ஷரியத் நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. ஃபெடரல் கான்ஸ்டிடியூஷன், கூட்டாட்சி அரசியலமைப்பு விதிகளின்படி இஸ்லாமிய சட்டங்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த மாநில நிர்வகிக்கும்படி மாநில அரசுக்கு, மாநில ஸ்டேட்களுக்கு அதிகாரத்தை பெடரல் அறிவு குடித்திருக்கிறது, வழங்கியிருக்கின்றது. 1988 பிரிவு 1A article 121 படி ஷரியா நீதிமன்றங்களுக்கும் சிவில் கோர்ட், சிவில் நீதிமன்றங்களுக்கும் இடையிலே அதிகாரங்களை பங்கீடு செய்து அதிகாரங்களை வகுத்து அதை நிர்ணயம் செய்திருக்கின்றார்கள். பெடரல் மற்றும் இந்த ஸ்டேட்டுகளுடைய இந்த பவர்களுக்கு இடையில் சட்டம் இயற்றக்கூடிய அந்த அதிகாரத்திற்கு தனித்தனியே இருந்தாலும் கூட அவைகளிலே சில சட்ட சிக்கல்கள் எழுந்து கொண்டு வருகின்றன. உதாரணமாக குற்றவியல் சட்டங்களிலே சில சமயங்களில் சில விவகாரங்களிலே சில சிக்கல்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. கேம்பிளிங், அதாவது சூதாட்டம், பாலியல் குற்றங்கள், இது சம்பந்தப்பட்ட பீனல் கோட் சட்டத்தின் அடிப்படையில், அதாவது இந்த குற்றங்களுக்கான சட்டங்கள் எழுகின்ற பொழுது சில சிக்கல்களும் ஏற்படுகின்றன. அதனை களைவதற்காக வேண்டி National Islamic Religious Council MKI உடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சிலாங்கூர் சுல்தான் அவர்கள் கடந்த 28 ஆகஸ்ட் மாதம் 2023 ஆண்டு நடந்த MKI மீட்டிங்கிலே அவர்கள் சுட்டிக்காட்டியபடி ஒரு சிறப்பு குழுவை நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிறப்பு குழுவினுடைய நோக்கம் என்னவென்றால், ஃபெடரேஷன் மற்றும் ஸ்டேட்டுகள் நீதிமன்றங்கள் சட்டங்கள் அந்த அதிகாரங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சிக்கல்களை நீக்குவதற்காகவும் களைவதற்காகவும், அதை களைந்து மக்களுக்கு மத்தியிலே சட்டக்கல்களை இல்லாமல் சுமூகமான ஒரு இணக்கத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையை உண்டு பண்ணுவதற்காகவும் பிரதானமாக அந்த குழு நியமிக்கப்பட்டு அது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த நாட்டிலே இது போன்ற சட்ட சிக்கல்களை எல்லாம் களைந்து சிக்கலில் இல்லாத அரசியலமைப்பு சட்டத்தை உடையதா சட்டமாக நாடாக இந்த நாட்டை அமைத்து, அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தை வலுப்படுத்துவதற்குரிய அதிகாரங்களை கொண்ட அதிகாரிகளையும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் வல்ல ரஹ்மான் இந்த நாட்டிற்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன்.